தன்வந்திரி ஆயுர்வேத வைத்தியசாலை சிறப்பு ஆயுர்வேத சிகிச்சை நடைபெற்றது நெல்லை சந்திப்பு பாபுஜி நகரில் அமைந்துள்ள தன்வந்திரி ஆயுர்வேத வைத்தியசாலையில் சிறப்பு ஆயுர்வேத சிகிச்சை நடைபெற்றது இந்த சிகிச்சையில் மூட்டு வலி கை கால் வலி இருமல் காய்ச்சல் கர்ப்பமை கட்டிகள் குழந்தையின்மை போன்ற வியாதிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகின்றது பஞ்சகர்மா முறையிலும் நாடி பிடித்து பார்த்து வைத்தியம் செய்யப்படுகிறது இது வந்து ஒன் ஆஃப் த பிராச்சு தான் ஸோ இருபத்தி ரெண்டு பிராஞ்சஸ் வந்து இங்கே இருக்கு சரிங்களா எங்களில் வந்து ட்ரீட்மெண்ட் எந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா காய்கல் களி மாதிரி எல்லா விதமான நோய்களுக்குமே வந்து இருக்குது முக்கியமாக வந்து பெண்களுக்கு தர்க்கப்பையில் வர கட்டிகள் குழந்தை கற்காமல் இருக்கிறது அந்த மாதிரி கேசஸ்லாம் நிறைய வந்து நாங்கள் இது வந்து மெயினாக பிடிச்சி பார்த்து தான் எந்த நோயினாலுமே வந்து நாங்கள் கேட்டால் உங்களுக்கு வந்து சொல்லுவோம் சரிங்களா அதுக்கப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து பஞ்சகர்மா முறையிலையும் ட்ரீட்மெண்ட் இருக்குது அது போக வந்து மெடிசன்ஸ் நம்ம உள்ளே கொடுக்கலாம் இந்த கஷாயம் பொடி அந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் தான் அலோபதி மெடிசன்ஸ் எதுவுமே வந்து கிடையாது சரிங்களா சைட் எஃபெக்ட்ஸும் வந்து கிடையாது பட் இதை எடுக்கும்போது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகும் கம்ப்ளீட்டாக வந்து சூட் ஆகும் எந்த சைட் எஃபெக்ட்ஸுமே வரவே வராது பத்தியம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து நம்ம வந்து பால்காய் എടുക്കാൻ മെഡിസിൻസ് എടുക്കുമ്പോഴേ മൂത്തു വലിയ ഇതാണ് മാക്സിമം വന്ന് നമ്മളുടെ കൽഷ്യം സത്ത് അത് മാറി കുറയും മൂത്ത മെയിനായിട്ട് മൂത്ത് വെളി ഇതാണ് உடம்புல எலும்புலையுமே ஒவ்வொரு எலும்புக்கு இடையிலையுமே அந்த மாதிரி சவுவே எல்லாமே இருக்குது எல்லாத்தோட தன்மையும் வந்து நமக்கு குறையும் போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மூட்டு வலி கை கால் வலி இடுப்பு வலி எல்லாமே உண்டாகும் புரியல இப்போ எனக்கு கை கால் வழியில் நானே அப்படி பண்ண முடியாது நம்ம செய்யணும் கண்டுபிடிச்சி சொன்னதுக்கு அப்புறம் நம்ம மெடிசன் வாங்கணும் சும்மா நீங்கள் தலைவலிக்கு வெளியில் மாத்திரை வாங்கி போடுறீங்க அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது அது வந்து உங்களுக்கு என்றைக்கினாலும் சைடு எஃபெக்ட்ஸ் தான் ஏன்னா போட போட அது வந்து உங்களை மேலும் மேலும் பாதிப்பு அதிகமாகும் அது கண்டிப்பாக நம்மளோட சிகிச்சை வந்து அதாவது இங்கே வந்து நாங்கள் வந்து மெயினாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் மட்டும்தான் பொடி கஷாயம் அந்த மாதிரி மெடிசன்ஸ் தான் அல்லோபதி எந்த டேப்லெட்ஸுமே இங்கே வந்து உங்களுக்கு கிடையாது சைடு எஃபெக்ட்லாம் நீங்கள் நம்பிக்கையாக வந்து இது கா கண்டிப்பாக குணமாகும்